அன்பிற்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்ற திருத்தந்தையின் ஆணை மடலில் எதிர்நோக்கின் வேண்டுகோள்களாக திருத்தந்தை அவர்கள் பரிந்துரைக்கிற சில கருத்துக்களை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. நம்முடைய எதிர்நோக்கு ஏமாற்றம் அடையாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கான வேண்டுகோள்களாக திருத்தந்தை சில கருத்துக்களை நமக்கு பரிந்துரைக்கிறார். பூமியினுடைய வளங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு மட்டுமல்ல, மாறாக அது எல்லோருக்கும் உரியது. ஏனென்றால் இந்த பூமி என்பது யாரோ ஒரு சாராருக்கு உரியதல்ல, இந்த பூமியிலே வாழ்கிற அனைத்து மக்களுக்கும் பொதுவானது. எனவே இந்த எதிர்நோக்கினுடைய வேண்டுகோள் திருத்தந்தை சொல்லுவது, பணக்காரர்கள் தாராளமாக நடந்து கொள்ள பழக வேண்டும். தேவையில் இருக்கும் சகோதர சகோதரிகளிடமிருந்து தங்களுடைய கண் பார்வையை பணக்காரர்கள் திருப்பிக் கொள்ளக்கூடாது. ஏ வறியவர்களை குறித்து திருத்தந்தை கவலைப்படுகிறார். ஏனென்றால் பசி என்பது ஒரு இடரல். பசி என்பது உடலில் இருக்கிற ஒரு புண் போன்றது. உடலிலே ஒரு புண் இருந்தால் அது அரித்து கொண்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை நாம் இயல்பாக வாழ முடியாது. இந்த பசியும் அது போன்றது. உலக நாடுகளெல்லாம் வறுமையை ஒழிப்பதற்காக பல திட்டங்களை தீட்டுகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் கிடப்பில் போடப்பட்ட ஆவணங்களைப் போலத்தான் இருக்கிறதே தவிர மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரவில்லை. அந்த நிலை மாற வேண்டும். அதற்கு முன்னதாக நாம் வாழுகிற சமுதாயத்திலே இந்த பசி ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், வறுமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், பணக்காரர்கள் தாராளமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் அழைப்பு விடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உலக நாடுகளும் இந்த விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும், கருத்தூன்றி செயல்பட வேண்டும் என்பதை திருத்தந்தை அறிவுறுத்துகிறார். ஆயுதங்களுக்கும் பிற இராணுவ செலவுகளுக்கும் செலவழிக்கிற மிகப்பெரிய நிதியை குறைத்து உலக அளவில் வறுமை ஒழிப்புக்கான ஒரு பொது நிதியை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை திருத்தந்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். காரணம், உலக அளவிலே நடைபெறுகிற பல வன்முறை செயல்களுக்கு காரணமாக இருப்பது மனிதனுடைய வறுமை.
பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பது நாம் அடிக்கடி கேள்விப்படுகிற ஒரு பழமொழி. பசி மறைந்தால் வன்முறையை நாடமாட்டார்கள். பசி மறைந்தால் தீமையை நோக்கி அவர்கள் செல்ல மாட்டார்கள். பசி மறைந்தால் அநீதிக்கு துணை போக மாட்டார்கள். பசி மறைந்தால் மக்கள் தாங்கள் வாழுகிற நாடுகளை விட்டு புலம்பெயர்ந்து இன்னொரு இடத்தை நாடி செல்ல மாட்டார்கள். அப்படி இருக்கிற பொழுது மக்கள் மகிழ்ச்சியாக சுபிட்சமாக வாழ முடியும். அவர்கள் எதிர்நோக்குகிற காரியங்கள் நிறைவேறும் என்பதை திருத்தந்தை அவர்கள் மிக அழகாக சொல்லுகிறார். எனவே யூபிலியை முன்னிட்டு திருத்தந்தை என்ன சொல்லுகிறார் என்றால், வசதி மிகுந்த நாடுகள் கடனை திருப்பி செலுத்த முடியாத ஏழை நாடுகளினுடைய கடன்களை மன்னிக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்லுகிறார். பல ஏழை நாடுகளுக்கு கடன் கொடுத்திருப்பார்கள். அந்த கடன்களை திருப்பி செலுத்த முடியாத நிலையில் அந்த நாடுகள் தள்ளாடி கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நாடுகள் மீது அந்த வசதி படைத்த நாடுகளுடைய கரிசனை பார்வை வர வேண்டும் என்று திருத்தந்தை உலக நாடுகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறார். அடுத்ததாக இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபதாம் நாள் தொடங்கப்பட்ட நீசே பொதுச்சங்கம் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளை நிறைவு செய்கிற நாளை நாம் நினைவு கூறுகிறோம். யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது. அது என்னவென்றால், நீசே பொதுச்சங்கம் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அதை நினைவு கூறுகிற ஒரு ஆண்டாகவும் இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கிறது. இந்த நீசே பொதுச்சங்கம் கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் நாள் பேரரசர் கொன்ஸ்தாந்தினுடைய அரசவையிலே கூட்டப்பட்டது. முன்னூறுக்கு மேற்பட்ட ஆயர்கள் அந்த நீசே பொதுச்சங்கத்திலே கலந்து கொண்டார்கள். நீசே பொதுச்சங்கம் தொடங்கப்பட்ட காலம், அதனுடைய பின்னணி, ஏன் அந்த நீசே பொதுச்சங்கம் தொடங்கப்பட்டது, அங்கு என்ன விவாதங்கள் நடைபெற்றது என்று சுருக்கமாக பார்த்தோம் என்று சொன்னால், அந்த காலகட்டம் கிறிஸ்துவத்துக்கு எதிரான மனநிலை உள்ள ஒரு காலகட்டமாக இருந்தது. குறிப்பாக இரண்டு கருத்துகள். இயேசு கிறிஸ்துவினுடைய இறைத்தன்மையை கேள்வி கேட்கிற அல்லது மறுதலிக்கிற ஒரு நிலைமை இருந்தது.
தந்தையோடு இறைமகன் இயேசு இணைந்திருக்கிறார், ஒன்றாக இருக்கிறார், தந்தையும் மகனும் வெவ்வேறல்ல, ஒரே கடவுளாக இருக்கிறார் என்கிற அந்த கருத்துக்கு எதிரான மறுதளிக்கிற ஒரு செயல்பாடு அன்றைக்கு முன்னெடுக்கப்பட்டது. எனவே இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில், திரு அவைக்கு எதிரான ஒரு கருத்து நிலவி வந்த ஒரு சூழலில் தான் இந்த நீசே பொதுச்சங்கம் கூடுகிறது. இதை பற்றி அதிகமாக விவாதிக்கிறது. திரு அவையினுடைய ஒன்றிப்பை பாதுகாக்க வேண்டும். திரு அவை பல்வேறு அமைப்புகளாக பிளவுபட்டு கிடக்கிறது. இதை நாம் ஒன்றுபடுத்த வேண்டும், ஒன்றிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் அந்த நீசே பொதுச்சங்கம் கூடுகிறது. அந்த நீசே பொதுச்சங்கத்தில் தான் அனைத்து கிறிஸ்தவ அமைப்புகளும் ஒன்றிணைந்து நம்பிக்கை அறிக்கைக்கு ஒப்புதல் அளிக்கிறது. அந்த நம்பிக்கை அறிக்கையை தான் நாம் ஒவ்வொரு ஞாயிறு திருப்பலியிலும் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கை அறிக்கையினுடைய குறிக்கோள், திரு அவையினுடைய அனைத்து குழுமங்களும் ஒன்றிப்பின் பாதையில் நடக்க வேண்டும். பிளவுபட்டு இருப்பதை கைவிட்டு ஒன்றித்து ஒரே கருத்தோடு இறைமகன் இயேசுவினுடைய பாதையிலே நடக்க வேண்டும் என்பதை அந்த நீசே பொதுச்சங்கம் வலியுறுத்தியது. அதனுடைய ஆயிரத்தி எழுநூறாவது ஆண்டு நிறைவு விழாவையும் இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நாம் இணைத்து கொண்டாடுகிறோம். அதோடு இந்த நீசே பொதுச்சங்கத்தில் இருந்த இன்னொரு சிக்கல் என்னவென்று சொன்னால், இந்த உயிர்ப்பு பெருவிழாவை திரு அவையினுடைய அனைத்து நிலையினரும் இணைந்து கொண்டாடுவதில் சிக்கல் இருந்தது. நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது. உயிர்ப்பு பெருவிழா என்பது எதிர்நோக்கினுடைய ஒரு உச்சம், நம்பிக்கையினுடைய உச்சம். இறந்த கிறிஸ்து உயிர்த்தெழுவார் என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்நோக்கு. எனவே இதற்கு எதிரான ஒரு கருத்தும் இருந்து இந்த திரு அவையில் ஒன்றாக கொண்டாடாமல் இருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. எனவே அதிலும் ஒரு ஒன்றிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இணைந்து கொண்டாட முயற்சி எடுக்கப்பட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உயிர்ப்பு பெருவிழாவை திரு அவையினுடைய அனைத்து குழுமங்களும் ஒன்றுபட்டு கொண்டாட வேண்டும். அதற்கான ஒரு கொண்டாட்டத்தையும் இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நாம் முன்னெடுக்க இருக்கிறோம். எனவேதான் திருத்தந்தை மேலை நாடுகளுக்கும் கீழே நாடுகளிலும் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறார். எல்லோரும் கிறிஸ்துவில் ஒன்றாக இருக்க வேண்டும், கிறிஸ்துவில் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்ட கிறிஸ்தவர்களாக எதிர்நோக்கோடு வாழ்கிற பொழுது நம்முடைய எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்று இந்த எதிர்நோக்குக்கான வேண்டுகோள்களை திருத்தந்தை முன்வைக்கிறார்.